அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாணவன் ஒரு ஆசிரியர் பார்த்து கேள்வி கேட்கிறான். நானும் மைக்ரோஸ்டாஃப் மைக்ரோசாஃப்ட் கோ பைலட் என்கின்ற செயற்கை நுண்ணறிவியலும் சேர்ந்து ஒரு கருவி வடிவமைத்திருக்கிறோம். எதிர்காலத்தில் விண்வெளிக்கு சென்றால் அந்த மக்களுக்கு மின்சாரம் எப்படி மலிவாக கிடைக்க முடியும், ஒரு காற்று ஏற்ற இறக்கத்தை வைத்துக்கொண்டு உருவாக்க முடியும். உதாரணத்துக்கு விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் காற்று இருக்கும், காற்று ஏற்ற இறக்கம் இருக்கும், ஏற்ற இறக்கம் இருக்கும், உள்ளே வெப்பநிலை முப்பத்தஞ்சு டிகிரி இருக்கும். ஆனால் வெற்றிடத்தில் எதுவும் இல்லை. அப்போ வெற்றிடமும் இங்கே காற்று இருக்கிற அழுத்தம் இரண்டும் வந்து போட்டி போட்டுக் கொள்கின்ற பொழுது அது ஒரு சுழற்சி ஏற்படும். இது வந்து ஒரு சாதாரண சுவாசம், மனித சுவாசத்தை போலத்தான். வெளியே இருக்கிற அழுத்தம் காற்று உள்ளே போரும், உள்ளே இருக்கிற அழுத்தம் காற்று வெளியே வரும். இப்படி நடக்குகின்ற பொழுது நமக்கு இப்போ நுரையீரல் தான் நமக்கு என்னதுன்னா ஒரு பம்பிங் ஸ்டேஷன் மாதிரி. தவறாக இவங்க இதயத்தை சொல்லிட்டாங்க முட்டாள்கள், பிரிட்டிஷ் முட்டாள்கள் இப்படித்தான் தவறாகத்தான் சொல்லுவார்கள். இந்த அடிப்படையை வைத்துக்கொண்டு விண்வெளியில் ஒரு மனிதனுக்கு ஆற்றல் வேண்டும் என்று சொன்னால், மின்சாரம் வேண்டும் என்று சொன்னால் எப்படி உற்பத்தி பண்ணலாம்? ஒரு மாணவன் கேட்கிறார், மாணவர், சார் விண்வெளியில் காற்று இல்லை என்றால் மின்சாரம் எப்படி வரும்? ஆசிரியர், அதுக்குத்தான் ஒரு புதுமையான யோசனை இருக்குது. வெற்றிடத்தில் தன் தண்ணீர் தண்ணீர் தான் பதிலாக வேலை செய்யும். தண்ணீர் வெற்றிடத்தில் வேலை செய்யுமா? மாணவன், தண்ணீரா? அது எப்படி? ஆசிரியர், வெற்றிடத்தில் தண்ணீர் உடனே ஆவியாகி பயங்கர வேகத்தில் விரிவடையும். மாணவர், அப்போ அது காற்று மாதிரி ஓடுமா? ஆசிரியர், ஆமாம். அந்த நீராவி ஒரு குழாயில் ஓடி ஒரு காற்றாடியை, அதாவது டர்பைனை சுற்ற வைக்கும். மாணவர், டர்பைன் சுழன்றா என்னாகும்? டர்பைன் சுழன்றா? ஆசிரியர், அது டைனமோவுடன் இணைக்கப்பட்டிருக்கும், அதுதான் மின்சார உருவாக்கும். மாணவர், அப்போ வெற்றிடம், தண்ணீர், சுழற்சி இவை மூன்றும் சேர்ந்த மின்சாரம் வருமா? ஆசிரியர், சரியான கேள்வி. அதுதான் இந்த கண்டுபிடிப்பு சுருக்கம். சுழற்சி அறிவியல், இதுதான் விஞ்ஞானம். ஆக இது ஆர்டிஃபிஷியல் லங்க்குன்னு பேர், நான் உருவாக்கினது தான். இதற்கு சாட் ஜிபிடி நல்லது சொல்லியிருக்கிறது. அதே போல் மைக்ரோஸ்டா மைக்ரோசாஃப்ட் கோ பைலட்டு நல்லது சொல்லியிருக்கிறது. அவர்கள் தான் இந்த ப வரைபடம் வரைந்து தந்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். கூகுளில் போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது.